தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியில் மட்டும் முன்னாள் முதல்வர் கருணாநிதி வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்குள் செல்ல பயந்து எம்.எல்.ஏ பதவியையும் ராஜினாமா செய்ததாக பாஜக மூத்த தலைவர் எச்.ராஜா தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் ஹெலிகாப்டர் இறங்குதளம் சீரமைக்கும் பணியை ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
மக்கள் ஒரு விஷயத்துல தெளிவா இருக்காங்க, இந்த திமுக தீய அரசு மீண்டும் வரக்கூடாது என்பதில். அதுக்கு இடையில ஒளி கொடுக்கறதுக்காக சில பேர் முயற்சி பண்றாங்க. அது ஏதோ பண்ண முதல் நம்மளோட குறிக்கோள் இந்த தீய அரசு நீக்கப்பட வேண்டும். அதனால மாண்புமிகு உள்துறை அமைச்சர்
இல்ல, 2026 அவங்க தான் ஆட்சி அமைப்பேன் அப்படின்னு சொல்லி உறுதியா சொல்றாங்களே திமுக.
யாரு? திமுக இல்ல, நம்ம இடத்தெல்லாம் பேச வேண்டாம். தமிழ்நாட்டில் கருணாநிதி மட்டும் வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள்ள போறதுக்கு பயந்து அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவியையும் கருணாநிதி ராஜினாமா பண்ணினது தமிழ்நாட்டில் நடந்திருக்கா இல்லையா சொல்லுங்க. நீங்க தான் சொல்லணும், நடந்திருக்குல்ல. அந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழக தீய ஆட்சி. காரணம் என்னன்னா, இன்னைக்கு காவல்துறை எப்படி இருக்கு? முதலமைச்சருடைய நேரடி நிர்வாகத்தில் இருக்கிற காவல்துறை. சிவகங்கை மாவட்டத்தில் வந்து அஜித் குமாரை 5 பேர் சேர்ந்து காவலர்கள் அடிச்சு கொன்னு இருக்காங்க. சரி, மயிலாடுதுறையில் டிஎஸ்பி அவர் தெளிவாக சொல்லியிருக்கார், 23 இடங்கள்ல அனுமதி இல்லாத பார், அது மீது நடவடிக்கை எடுத்ததுனால இப்போ அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவர் சஸ்பெண்ட் ஆன அடுத்த நிமிஷம் அந்த 23 பாரும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆக நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காவல்துறை நிர்வாகத்தை ஸ்டாலின் அவர்கள் பார்க்குறாரா, இல்லை வேற யாராவது அவுட் சைடு ஏஜென்சியா, அன்கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டிஸ் அவங்க கையில் இன்னைக்கு முழு நிர்வாகம் இருக்கு. முதலமைச்சர் கையில் நிர்வாகமே இல்லையே.